மணிமேகலையோட பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. அமுத சுரப்பி மணிமேகலைக்கு எப்படி கிடைக்குது, அந்த அமுத சுரப்பியோட சிறப்பு என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மணிமேகலை மணிப்பல்லவ தீவில் இருக்கக்கூடிய மணற்குன்றுகள், பூஞ்சோலை, பொய்கை இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தீவதிலகை அப்படின்ற ஒரு தெய்வம் அவங்க முன்னாடி தோன்றுது. அந்த தெய்வம் மணிமேகலை கிட்ட, இங்க கோமுகி அப்படின்ற ஒரு பொய்கை இருக்கு, அந்த பொய்கையில வருஷா வருஷம் வைகாசி திங்கள் முழு நிலவு அன்னைக்கு அமுத சுரப்பி அப்படின்ற ஒரு பாத்திரம் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லுது. அந்த வைகாசி திங்கள் முழு நிலவு நாள் இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லுது. ஆபுத்திரன் என்ற ஒருவன் கிட்ட இருந்த அந்த பாத்திரம் இப்போ உன் கைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி கோமுகி பொய்கையை நோக்கி தீவதிலகை மணிமேகலையை கூட்டிட்டு போகுது. அதுக்கப்புறம் மணிமேகலையும் தீவதிலகையும் அந்த பொய்கையை வணங்குறாங்க. அப்போ அந்த பொய்கையில இருந்து அந்த பாத்திரம் மணிமேகலையோட கைக்கு வருது.
தீவதிலகை மணிமேகலை கிட்ட இந்த பாத்திரத்தில் இட்ட உணவு அள்ள அள்ள குறையாது அப்படின்னு அந்த பாத்திரத்தோட பெருமையை சொல்லுது.
அதுக்கப்புறம் மணிமேகலை கிட்ட தீவதிலகை மக்கள் எல்லாம் பசியால் எப்படி கஷ்டப்படுறாங்க, அந்த பசியை போக்குறவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத சொல்லிட்டு, நீ இந்த பசியை போக்கக்கூடிய அறச்செயலை செய்வாயாக அப்படின்னு சொல்லுது. மணிமேகலையும் அவ்வாறே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய புத்த பீடிகை, தீவதிலகை இவங்க எல்லாத்தையும் வணங்கிட்டு அந்த பாத்திரத்தை கையில் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வான்வழியாக புகார் நகருக்கு வந்துடுறாங்க. மணிமேகலை புகார் நகருக்கு போனதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.